தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கோவில்பட்டியில் பொதுமக்களுக்கு டீ, காஃபி, வடை, பிஸ்கட், பாசிப்பயிறு, சுண்டல் மற்றும் நொறுக்கு தீனிகளை இலவசமாக வழங்கி வரும் டீ கடை உரிமையாளர் ஒருவர் அசத்தியுள்ளார். தேமுதிக தலைவரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான நடிகர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தினர். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இனாம் மணியாச்சி பஸ் நிறுத்தம் அருகே SMG கருப்பட்டி காஃபி என்ற பெயரில் மாலை நேர கடை நடத்தி வரும் மனோஜ் என்பவர் விஜயகாந்த் நினைவு நாளை முன்னிட்டு இன்று அவரது கடையில் டீ, காஃபி, வடை, பிஸ்கட், பாசிப்பயறு, சுண்டல் மற்றும் நொறுக்கு தீனிகளை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார். பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என பல்வேறு தரப்பினரும் ஆர்வமுடன் சாப்பிட்டு கடையின் உரிமையாளர் மனோஜை பாராட்டினர்.
அண்ணன் விஜயகாந்த் இருக்கும்போது யாருமே அவரை நினைக்கல. ஆனால் அவர் இறந்த பிறகு இன்னைக்கு எல்லாரும் அழுகுறாங்க. உலகமே அவங்கள நினச்சி ரொம்ப வருத்தப்படுது. இன்னைக்கு அவரோட முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி இந்த கடை ஓனருங்கள் இந்த மாதிரி எல்லாருக்கும் டீ, ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்காங்க. என்றைக்கும் இவங்க குடும்பங்கள் நல்லபடியாக இருக்கணும். மக்கள் எப்போவுமே ஒருத்தங்களை இருக்கும்போது நினச்சி பாருங்க, இல்லாத போது எது செஞ்சும் புண்ணியம் கிடையாது.
இது குறித்து டீ கடை உரிமையாளர் மனோஜ் கூறுகையில், சிறு வயதிலிருந்து கேப்டன் விஜயகாந்தின் திரைப்படங்கள் மூலமாக தான் பெரிதும் கவரப்பட்டதாகவும், அவர் செய்த பல நல்ல செயல்களை போன்று தானும் செய்ய வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசை. அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளில் தானும் தனது நண்பர்களும் இணைந்து தனது டீ கடையில் டீ, காஃபி மற்றும் நொறுக்கு தீனிகள் இலவசமாக வழங்கியதாகவும், இது கேப்டன் விஜயகாந்திற்கு செலுத்திய மரியாதை என்றார்.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கேப்டன் ரொம்ப பிடிக்கும். நான் அவர் படங்கள் பார்த்து வளர்ந்ததுனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைவர் கேப்டனு. அதனால் அவர் மாதிரியே நான் தானம் தர்மம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அவர் இந்த முதலாண்டு நினைவு அஞ்சலியில் ஏதாவது பண்ணணும், அவரை மாதிரியே பண்ணணுன்ட்டு நானும் என் நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து உதவியோடு இந்த இது எங்கள் கடையில் இன்றைக்கி டீ, காஃபி, வடை, ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.